ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டில் உள்ள கால்மிதிகள்லாம் ரொம்பவே அழுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஷாம்பு வந்து ஸ்மெல்காக தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி மீரா ஷாம்பு தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் எந்த ஷாம்பு இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பேக்கிங் சோடா இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லா மேட்டையும் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இருங்க, நான் காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அந்த மேட்டில் உள்ள கரைகள்லாம் அவ்வளோ இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மறுபடியும் சோப்பு தூள் போட்டு நல்லா ஊற வச்சு துவைச்சிங்கன்னா மேட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சோப்பு தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம கால் மிதிகள்லாம் நம்ம போட்டுட்டு நல்லா துவைச்சி விட்டுட்டு நம்ம காய வச்சுட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன் அந்த கால் மிதிகள்லாம் பளிச்சுன்னு இருக்கிறது நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.